சிவாய நமக. திருவாசகத்தினுடைய 51 தலைப்புகளில் இருக்கக்கூடிய 51 பதிகங்களில் நாம் இரண்டாவதாக பார்க்க இருப்பது பிடித்த பத்து என்கிற தலைப்பு. இந்த பிடித்த பத்து என்கிற இந்த பதிகத்தில், இந்த தலைப்பில் 10 பாடல்கள் இருக்கிறது. அதில் ஓரிரண்டு பாடல்கள் சொல்லி இது என்னவென்று நாம் சொல்லிவிட்டு அது பற்றி நாம் பார்ப்போம். பிடித்த பத்து என்பது என்னன்னா, இறைவனை போயிட்டு பிடிச்சிக்கிறது. இறைவன் வந்து இவர் தான் கடவுள்னு தெரிஞ்சு அவரை விடாமல் போய் பிடிச்சிக்கிட்டு என்னை எப்படியாவது வந்து இந்த பிறவிலாம் இந்த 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 நாசமாக போன மண்ணா போன இந்த இந்த 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத தம்படிக்கு பயன்படாத இந்த பிறவி எனக்கு வேண்டாம் ஈசனே, என்னை உன்னோடு சேர்த்துக்கொள் என்று ஈசன்கிட்ட போய் கதறி அழுவ வேண்டியது. இப்போது நம்ம ஒரு சிபாரிசுக்கு போகிறோம்னு வச்சுங்களேன். சிபாரிசுக்கு நம்ம யார்கிட்ட போவோம்? ஏதோ நமக்கு தேவையான ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா ஒரு அதிகாரிகிட்ட நம்ம சிபாரிசுக்கு போகிறோம். அந்த அதிகாரி எப்போ நல்ல மூடாக இருப்பார், எப்போ வந்து ஃப்ரீயாக இருப்பார் அப்படின்னு பார்த்து அந்த மாதிரி நேரமாக போய் நமக்கு அந்த அதிகாரிகிட்ட பேசுவோம் இல்லையா? அது மாதிரி என்னை வந்து இந்த பிறவியிலேருந்து இப்போ அறுத்து என்னை வந்து பிரச்சனை இல்லாமல் உன் கூட சேர்த்துக்கோ, என்னை வந்து உன்னுடைய இந்த சிற்றின்பத்திலிருந்து என்னை நீக்கி பேரின்பமாக இருக்கக்கூடிய உன்னுடைய ஜோதியில் என்னை ஐக்கியமாக்கிக் கொள் என்று ஈசனிடத்தில் நான் வந்து போய் கேட்குறேன். அது எந்தெந்த மாதிரி நேரத்தில் கேட்குறேன் அப்படின்றது தான் இந்த முக்தி கலப்புரைத்தல். அதாவது என்னை வந்து சேர்த்துக்கோ, எனக்கு இது வேணாம், நான் முக்தி அடைஞ்சிடணும், எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பிடித்த பத்து. பிடித்த பத்து அப்படின்றது என்னன்னா, எந்தெந்த நேரத்தில் போய் நம்ம இறைவனை பிடிச்சா அவன் நம்மளை வேணான்னு சொல்ல முடியாதோ அந்த மாதிரி நேரத்திலலாம் போய் பிடிக்கிறது. எங்கே இதில் ஒரு 10 இடங்கள்ல பிடிக்கிறது சொல்கிறாங்க. இம்மையே உனை சிக்கென பிடித்தேன், இம் எனும் ஒரு மந்திரத்தை சொல்லி அவர் போய் பிடிச்சிறது. அந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணுவாரா, சரி என்னடா அது நம்ம அவர் வந்து சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் அந்த மாதிரி பிடிக்கும் போது அவர் நமக்கு வந்து ஈசனுடைய வேலையே அதுதானே, திருவிளையாடல் தானே, வாரி வழங்க வேண்டியது தானே, யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்கிறது இல்லை, அப்படி கொடுக்க வேண்டியது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நல் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனேன்னு சொன்னோம்ல, அப்போ எங்கே போய் நடு சுடுகாட்டில் வந்து அவர் வந்து தன்னை மறந்து இரவில் வந்து நடனமாடிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் போய் பிடிக்கிறது. அந்த டைமில் போய் அவன் காலில் விழுந்துட்டானா சாமியை எப்படியாவது ஏற்றுக்கன்னா ஏற்றுக்குவார். அது மாதிரி அந்த பிடித்த பத்து அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த இறைவனுடைய பாதத்தை பிடித்து கொள்ளுகிற இடங்கள் ஒரு 10 இடங்கள். அந்த இடங்களை பற்றி தான் மாணிக்கவாசகர் இதில் சொல்கிறார். அதில் ஒரு சில பாடல்கள் மட்டும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு, பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, இவர் போன வருஷம் மழையை நம்பி விதை விதைச்சாரு, ஏட்டு கணக்க மாற்றி மாற்றி எழுதி வச்சாரு, இறைவன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாருன்னு கண்ணதாசன் வந்து நம்முடைய திருவிளையாடல ஒரு பாட்டு எழுதியிருப்பார். பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, இவர் போன வருஷம் மழையை நம்பி விதை விதைச்சாரு, ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, இறைவன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும். எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, நாம என்ன நினைச்சாலும், நாம என்ன சிந்திச்சாலும், நாம எவ்வளோ வரவு செலவு பண்ணாலும் நமக்கான எக்ஸ்பைரி டேட்டை முடிவு பண்றது எம்பெருமான் ஈசன் தான். நீ வந்து ஒரு கடையில் போய் ஒரு பால் பாக்கெட் வாங்குற, ஒரு பன்னு பாக்கெட் வாங்குற, ஒரு சாதாரண ஒரு ஏதாவது ஒரு பொருள் வாங்குற அப்படின்னா அதுக்கு கூட வந்து மேனுஃபேக்சரிங் டேட் இருக்குது, எக்ஸ்பைரி டேட் இருக்குது. ஆனால் உனக்கு மேனுஃபேக்சரிங் டேட் தெரியும், நீ இந்த உலகத்திற்கு வந்த நாள் தெரியும். ஆனால் நீ எப்பொழுது எக்ஸ்பைரி ஆக போகிறாய், எப்பொழுது உன்னுடைய காலம் முடிவடைய போகிறது என்கிற அந்த கணக்கு இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இறைவனை, பரம்பொருளை எப்படி நாம் வந்து அவன் காலில் விழுந்து வணங்கி நம்முடைய வாழ்க்கையை முடிச்சுட்டு அவன் கூட போய் சேர்ந்து பேரின்ப ஜோதியில் நாம் எப்படி கலப்பது என்பது பற்றித்தான் இந்த பிடித்த பத்து என்கிற தலைப்பில் நம்முடைய மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கிறார். பாச வேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியேனுக்கு அருளியே பூசனை உகந்து என் சிந்தையில் புகுந்து பூங்குழல் காட்டிய பொருளே தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே ஈசனே உனை சிக்கன பிடித்தேன் இனி எங்கெழுந்தருள்வது இனியே. பாச வேரறுக்கும் பழம்பொருள் தன்னை, எனக்கு வந்து மனைவி, மக்கள், பெற்றோர், பிள்ளைகள், உற்றார், உறவினர், இப்படி எந்த ஒரு உறவும் வேண்டாம். எல்லா உறவும் பொய்யானது. இந்த பொய்யுலக வாழ்க்கையை விட்டுவிட்டு நான் உன்னோடு நிலையான வாழ்க்கைக்கு வந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆகவே என்னை உன்னுடன் ஏற்றுக்கொள், சேர்த்துக்கொள் என்று ஈசனே உன்னை சிக்கன பிடித்தேன் இனி எங்கெழுந்தருள்வது இனி. பாச வேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியேனு கருளை பூசனை உகந்து என் சிந்தையில் புகுந்து பூங்குழல் காட்டிய பொருளே தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே ஈசனே உனை சிக்கன பிடித்தேன். அதாவது தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. எப்படிலாம் வந்து அந்த சிவபெருமானை புகழறா இருப்பாருங்க. அப்படி அடுத்தது அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆறா அமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உனை சிக்கன பிடித்தேன் இனி எங்கெழுந்து அருள்வது இனியே. இம்மையே உனை சிக்கன பிடித்தேன். எனக்கு அம்மையே அப்பா, என்னுடைய நான் என்ன தவறு செய்தாலும் சிற்றின்பங்களில் இந்த உலக வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு பயன்படாத சில தவறான காரியங்களில் நான் விழுந்து கிடக்கிற பொழுது அதெல்லாம் தவறு, அதெல்லாம் சிற்றின்பம், அதெல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த வகையிலும் உனக்கு பிரயோஜனப்படாது என்பதை சொல்லி, அதாவது நிரந்தர இன்பம் பேரின்பத்தை காட்டி உன்னுடைய பாதங்களை காட்டி உன்னோடு என்னை சேர்த்து கொள்ள துணிந்த என் சிவபெருமானே, அப்பனே சிவபெருமானே, எப்படி நான் உனக்கு நான் நன்றி கடன் தீர்க்கப் போகிறேன்? என் தாயையும் தந்தையும் போல இருந்து என்னை காப்பாற்றியவனாயிற்றே, உன்னை நான் எப்படி விடுவேன்? இம் எனும் மந்திரத்தை சொல்லி உன்னிடத்திலே நான் உன்னை விடாமல் பிடித்து கொள்ளப் போகிறேன் என்று மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து இப்பாவி ஏனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய் தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமான். எப்படி பாருங்க, அந்த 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 வார்த்தைகள் எல்லாம் தமிழ்ல நீங்க அதை தான் சொல்றேனே, தமிழ் கூறும் நல்லுலகம். இந்த ஒரு முறை இந்த திருவாசகத்தை படிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த திருவாசகத்தை விட்டு நம்மால் வெளியில் வரவே முடியாது. அவ்வளவு வார்த்தைகள் இருக்கிறது, அவ்வளவு அர்த்தங்கள் இருக்கிறது, அவ்வளவு கருத்து நிறைந்த சொற்கள் இருக்கிறது. திருவாசகம்னா எல்லாரும் எனக்கு பிடித்த பத்து, ஒரே ஒரு விஷயம் பிடித்த பத்துனா என்ன? இறைவனை போயிட்டு நம்ம சரணாகதி அடைஞ்சிடறோம், என்னவும் கூட சேர்த்துக்கோ, அப்படிலாம் உன்னை விட முடியாது, நீ என்னை வந்து ஏற்றுனாதான் இங்கிருந்து போக முடியும், என்னை கூட்டின்னு போய் எங்கே போனாலும். பிள்ளைகள் எப்படி போய் பெற்றோர்கள் காலை பிடித்து கொண்டு நானும் உங்களோடு வருவேன் என்று அடம் பிடிக்கிறதோ அது போல கொடுத்த கடனை வாங்குகிற பொழுது திரும்ப கேட்கிற பொழுது கடன்காரன் எப்படி கொடுத்தவனுடைய காலில் விழுந்து தயவு செய்து என் கடனை கொடுத்து விடு என்று கெஞ்சுகிறானோ அதை போல பிடித்த பிடி இரும்பு பிடி உடும்பு பிடி ஒன்றும் செய்ய முடியாது, நீ எனக்கு அருள் புரிந்தால் மட்டும்தான் இங்கிருந்து நீ செல்ல முடியும் என்று அதாவது தில்லையில் கூத்தனிடத்தில் தென்பாண்டி நாட்டனிடத்தில் தேசனே தேனாரமுதேன்னு சொல்லக்கூடிய அந்த சிவபெருமானிடத்தில் அப்படியே போய் பிடிச்சி கெஞ்சி கூத்தாடி முக்தி களப்புரைத்தல், அதுதான் பக்தி திரு. அதுதான் வந்து நம்முடைய இது நம்ம பத்து பிடித்த பத்து, பிடித்த பத்து என்கிற தலைப்பில் 10 பாடல்கள் இருக்கிறது. அதை மூன்றில் இப்பொழுதே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அற்புதமான ஒரு தலைப்பு. எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவன் ஒருவனை தவிர நமக்கு யாருமே இல்லை. அவன்தான் நம்மை ஆற்றுப்படுத்துகிறவன், அவன்தான் நம்மை, அதாவது இந்த ஆன்மா இருக்குல்ல, ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம இறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லாம் நம்ம சேர்த்து வச்ச பொருள்லாம் போயிடுச்சு, மனைவி மக்கள் எல்லாம் போயிட்டாங்க, உற்றார் உறவினர்கள் எல்லாரும் போயிட்டாங்க, கடைசியாக மயானத்தில் கொண்டு வந்து என்னை வந்து அடக்கம் செஞ்சுட்டு, அதாவது புதைச்சிட்டோ எரிச்சிட்டோ எல்லாரும் போயிட்டாங்க, எனக்கு யாருமே இல்லையே, இதுக்காக நான் இவ்வளோ தூரம் இவ்வளோ சொத்துக்களை சேர்த்தேன், இவ்வளோ நம்ம பணம் பொருள்லாம் சேர்த்தேன், இதெல்லாம் எனக்கு ஒரு நாளில் ஒரு நிமிஷத்தில் பயன்படாமல் போயிடும்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் இவ்வளோ இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேனே, ஐயோ கடவுளே, இதுக்காகவா நான் இப்படி ஓடினேன் ஆடினேன் அலைஞ்சேன் சம்பாரித்தேன், இதனால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லையே, இன்னைக்கு நான் யாருமே இல்லாமல் அனாதையே இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சுடுகாடு மயானத்தில் அந்த ஆன்மா அழுது கொண்டிருக்கிற பொழுது ஒரு கை வந்து நான் இருக்கிறேன் உனக்கு ஆறுதலாக என்று சொல்லுமா. அது எங்கள் அப்பன் சிவபெருமானுடையது.
ஆன்மா கலங்கி இருக்கிற பொழுது கலங்காதிரு என்று சொல்லுகிற அந்த ஒரு வார்த்தை, ஆறுதலான வார்த்தையை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஜீவன் நம்முடைய சிவபெருமான். அந்த சிவபெருமானினுடைய பாதங்களை பணிந்து சிவபெருமானினுடைய அருளை பெற்று அவனருளாலே அவன்தாழ் வணங்கி சிந்தை மகிழ திருவாசகத்தை படித்து நாம் அனைவரும் முக்தி கலப்பதற்காக, மகிழ்வோடு வாழ்வதற்காக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுவோம், ஈசனை வேண்டுவோம். திருச்சிற்றம்பலம்.